நடிகர் விஜய் உங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தால் அந்த பேச்சுவார்த்தை நடத்த தயாரா இருக்கீங்களா?
கனிந்து வரட்டும், வந்தா நல்லது தானே, யார் வந்தாலும் சரி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நடிகர் விஜய் உங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தால் அந்த பேச்சுவார்த்தை நடத்த தயாரா இருக்கீங்களா?
என்னங்க அது, எங்க பொதுச் செயலாளர்ட்ட கேளுங்க தம்பி, என்ன வெற்றி, நீங்களும் மாறிட்டீங்களே, நீ வெற்றி. அவர் எங்க அதுக்கு கனிந்து வரட்டும், வந்தா நல்லது தானே, யார் வந்தாலும் சரி. திமுக கம்யூனிஸ்ட் திமுக எதிர்க்கிறவங்க எங்களை பொறுத்தளவுக்கு சொல்லிட்டோம், இன்னைக்கு அண்ணா திமுக பொறுத்தவங்க நிரந்தரமான எதிரி திமுக தான், வேற யாரும் கிடையாது. இப்ப சேர்த்திருக்கோம்.
ஆளுங்கட்சியா திமுக தான் இருக்க போறாங்க, அதே எலெக்ஷன் கமிஷன் தான் இருக்க போகுது. இதே நீங்க சொல்ற பாயிண்ட்ல பார்த்தா உள்ளாட்சி தேர்தல் புறக்கணிக்க போறீங்களா?
இப்ப நான் சொல்லிட்டீங்க, உள்ளாட்சி தேர்தல் பரவலா நடக்கிறது. இது ஒரு இடைத்தேர்தல், ஒரு தொகுதி, அது பரவலா உள்ளாட்சி தேர்தல். நீங்க எல்லா தொகுதியிலும் அவங்க அட்ராசிட்டி பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, அதுவும் செய்ய முடியாது. எல்லா ஊர்லயும் டூர் கூட்டிட்டு போனா எங்க கூட்டிட்டு போறது? எல்லாம் இங்க மாநிலம் விட்டு மாநிலமா கூட்டிட்டு போய் எத்தனை பஸ் வேணும்?
விஜய் வரப்போற மக்கள் நம்பினா அவங்க எப்பவும் நியாயமான ஆட்களை தேர்வு செய்வாங்க.
ட்ரெயினை வச்சுக்கிட்டா
நீங்க நம்பணும் இல்ல, நம்பினா களத்துல நிக்கணும்ல.
நாங்க நம்பித்தான் நிக்கிறோம். நம்பிக்கை தான் தம்பி வாழ்க்கை. இப்ப நீ 100 ஆண்டுகள் வாழ்க அப்படின்னு சொல்றோம். இப்ப திருமணம் மதிவாணனுக்கு திருமணம் நடக்க போகுது, மதிவாணனுக்கு திருமணம் நடக்க போகுது. எல்லாரும் அவருக்குள்ள பிள்ளையெல்லாம் பெற்று பெருவாழ் வாழ்வாருன்னு தான் இருக்கான். ஆக நம்ம சாக போறது நான் இன்னைக்கே இதாக முடியுமா? என்ன தலைவா நீங்க? அதுக்கெல்லாம் இல்ல, அப்படி இல்லை, பொதுவா சொல்றேன். இல்ல, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால மக்கள் மனநிலை மாறும். இது இன்னும் இப்ப 3 ஆண்டுகள்லயே மக்கள் இந்த துன்பப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது, பொதுவாக தமிழ்நாட்டு மக்களுடைய குணபலம்ங்கிற எப்படின்னா, நாடாளுமன்றத்துக்கு ஒரு பார்வை இருக்கும், சட்டமன்றத்துக்கு ஒரு பார்வை இருக்கும். தங்களை ஆளக்கூடியவர் யார் என்பதுதான் பார்ப்பாங்க. உங்களுக்கு தெரியும், 80 நான் பல முறை எடுத்து சொல்லியிருக்கேன். 80ல இதே மாதிரி ஒரு பெரிய வெற்றி பெற்றாங்க, இதை காட்டிலும் பெரிய வெற்றி பெற்றாங்க. இதே மாதிரி தான் வெற்றி பெற்றார். கலைஞர் இருந்தார், அன்னை இந்திரா காந்தி இருந்தாங்க, கலைஞர் இருந்தார். போட்டியிட்டு தோத்து சட்டமன்றத்தில் தோத்து போயிட்டாங்களே. ஏறத்தாழ எங்க கூட்டணி அவர் எதிர்கட்சியாக கூட வர முடியலையே. திமுக எத்தனை தேர்தலில் திமுக புறக்கணிச்சிருக்க, தேர்தல் நிக்கலையே, இடைத்தேர்தல் நிக்கலையே, டெபாசிட் காலியா இருக்கு ஆர்கே நகர்ல. அப்ப நாங்க என்ன சொல்றது? நாங்களாச்சும் தனித்து நின்றோம். இப்பவும் சொல்றேன், சவால் விடுறேன். நாம முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் அத்தனை பேரும் தனித்து இனி வர்ற தேர்தலில் எங்க கட்சி உதயசூரியன்ல நின்றா உங்க கூட்டணி கட்சி உங்களுக்கு கூட்டணி நீங்க வந்து உங்களுக்கு சீட்.
அதிமுக ஜாதி நுழைஞ்சிருச்சு, ஒரு ஜாதிக்கு மட்டும் அதிக அதிகமா இருக்குன்னு சொல்லி சசிகலா சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சார், அதெல்லாம் அவங்க அவங்க பேச்செல்லாம் இப்ப எடுபட, அவங்கெல்லாம் இப்ப கட்சியிலேயே இல்லை.
அவர் என்ட்ரி என்ட்ரின்னு வேற சொல்லியிருக்காங்க, ரீஎன்ட்ரி.
இப்ப பொதுச் செயலாளர் தான். அவங்க சொல்லுவாங்க, ஆயிரம் சொல்லுவாங்க.
நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லியிருந்தாங்க சார். நான் திரும்ப வந்துட்டேன்.
சொல்றது இல்ல, அவங்க சொல்றது வேற, அவங்க ஆயிரம் சொல்லலாம். எங்க பொதுச் செயலாளர் கரெக்டா சொல்லிட்டார், எங்க துணை பொதுச் செயலாளர் விவரமா சொல்லிட்டாரு. நீ அதை போயிட்டு நீங்க அதை கேட்டீங்கன்னா நீங்க அதுல தான் போடுவீங்க. ஏங்க இதை கேட்டுட்டு நீங்க எதை போய் பேசிட்டு இப்ப
இல்ல, மக்கள் ஒரு குழப்பத்துல இருக்காங்க. மக்கள் ஒரு குழப்பத்துல இருக்காங்க. திரும்ப அவங்க வந்துட்டாங்கன்னா ஏன்னா கட்சிக்கு தொண்டர்களுக்குள்ள என்ன ஒரு பிளவு ஏற்பட்டு மறுபடியும் அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு.
தொண்டர்கள்லாம் கரெக்டா இருக்காங்க.
சசிகலா ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்க?
தொண்டர்களை இவ்வளவு பெரிய ஓட்டு வந்து இப்ப ஓட்டு வங்கி வந்து எங்களுக்கு கடந்த தேர்தலை காட்டிலும் இப்ப கூட தான் வாங்கியிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வந்து தலைவர்கள் கூடி முடிவெடுப்பாங்க. பொதுச் செயலாளர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. மற்ற கருத்துக்கள்னா அடுத்ததெல்லாம் அடுத்த நீங்க உங்களுடைய கருத்துக்கள்லாம் எங்க தலைவர்கள் வரும்போது கேளுங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க.
தொடர்ந்து இல்ல சார், தொடர்ந்து.
இடைத்தேர்தல்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.